போட்டிருக்காரு அதுல? என்ன போட்டிருக்காரு அதுல?
யாரும்மா? இந்த பிரியாவும் ராமும் பேசுறாங்க, அதான் பாக்குறேன். ஒன்றும் புரியல. அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்களா இல்லை ஏதாவது சொல்ல வராங்களான்னு பாக்குறேன் உத்து.
நான் வானவில் இல்லை.
ம்.
மழை பெய்யுது. ஏ jolly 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 jolly.
daddy daddy இப்போ இப்பதான் பாத்தியா மழை வருது?
கரப்பாம்பூச்சி
எப்பயோ வந்துச்சு.
ரெண்டும் நல்ல சரக்கா? உங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் சரக்கு அடிப்பாங்களா? ஏன்பா நீங்க வேற வெறியேத்துறீங்க?
ஏன் அவங்க எல்லாம் குடும்பமா ஒயின் ஷாப்ல தான் போய் குடிப்பாங்க விட்றா. அவங்க குடும்பம் பத்தி தெரியாத கள்ளச்சாராயத்துல கள்ளச்சார காய்ச்சினவங்க குடும்பம் தான் அவங்க குடும்பம் தான்.
ஜாரு
என்ன நினைச்சிட்டு
ஜாரு கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சி
டேடிமா கவு மில்க் போடலாமா இதுல? மறந்துட்டேன் நான். கவு மில்க் இல்லை தானே அது?
கவர்மெண்ட் போட்டுருக்காங்க, அவ்வளவுதான் இருக்குது. கவர்மெண்ட்
சரி ஓகே.
தெரியுதா?
டேடி ராம் கேட்குறான் படியா இந்த கமெண்ட.
என்ன
மாமா ம் போடலாமா கட்டிங் போடலாமான்னு உன்னை கூப்பிடுறான்.
போடு போடு போ. ஏன் என்னை பார்த்தா உங்களுக்குலாம் எப்படிதான் தெரியுறாரு? என்னதான் அந்த பழக்கமே இல்லடா, என்னாலும் கேட்க மாட்டீங்க. தூக்க கலக்கம், அது டைம் ஆயிடுச்சு இல்ல, அதனால அப்படி தெரியுது. ரெண்டாவது தாடி வேற வச்சிருக்கேன்ல, அதனால அப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும். ஆனா என்னை கூட்டி போய் செக் பண்ணி பாருங்க, ஒரு பிட்டு இவ்வளவு கூட துளி கூட இருக்காது ஆல்கஹால்.
ஒரு துளி கூட.
ஆஹ் ஒரு துளி கூட இருக்காது ஆல்கஹால், தெரிஞ்சுக்கோ.
ம் ராம் சிரிக்கிறத பாரு மாமா. ஆம் சார்
எல்லாம் அது பண்ற வேலை தான். அது பண்ற சேஷ்டிங்கெல்லாம் பண்ணிட்டு மாட்டி விட்டு வேடிக்கை பார்த்துக்கணும்.
நல்லா இருக்கேன்.
இங்கே ஒரு பைத்தியம் வந்துருக்கு.
ம் கேரோ சார் என்ன பண்றாரு? ஸ்பேனர் எது கேட்டேன் சாரு? வா அடுத்த வாட்டி வா, ரிமூவ் பண்ணி விட்றேன் ஸ்பேனர்.
அதானே
இரு.
எதுக்கு ஸ்பானர் உனக்கு? ஜாரு
ஸ்பேனர் வச்சவங்க உள்ள இருந்தீங்கன்னா பேட் கமெண்ட் ரிமூவ் பண்ணணுமா இல்லையா? இவன் அவன் ம் நீ அடுத்தது வாடா அவரு.
மிஸ்டர் ஜான், என்ன ஆச்சு உங்களுக்கு?
நான் வந்து துபாய்ங்க. எங்க இருக்கனே மறந்து போயிட்டேன். எங்க என்ன ஓப்பன்
துபாய் குறுக்கு தெரு, துபாய் மேட்டுப்பாளையம், ராம் வீட்டுக்கு பக்கத்துல, ராம் வீட்டுக்கு எதிர்த்துல.
என்ன என்ன எ- எனக்கும் மாமாக்கும் பண்ணி பார்க்கணும்.
எங்க படிக்கிறது?
டேடிமா பிரியா சொல்றதை கேளுமா. டேடிமா பிரியா சொல்றதை கேட்கல.
என்ன
ராம் சாரு ஸ்பேனர் எதுக்கு கேட்ட? சும்மா சீனா? இப்ப நீ பேட் கமெண்ட் ரிமூவ் பண்ணாக்க உனக்கு எதுக்கு ஸ்பேனரு?
சரி. ஆமா எதுக்கு உனக்கு ஸ்பேனர் இருக்குன்னு சொல்லு.
ஆ
சரி, ஒரு புல்லு ஒன்று வாங்கி வை. என்ன போட்டிருக்கு பிரியா?
டாடி எனக்கும் மாமாவுக்கும் செக் பண்ணி பார்க்கலாம்.
ம்
எது அந்த இது செக் பண்ணி பார்க்க சொன்னாரு.
ம்
அதுக்கு கீழே வந்து ராம் போட்டு ஐயோ அவரா பயங்கரமான ஆளாச்சு. ராம் ராம்
மழை பெய்யறதெல்லாம் உன்னை யாரு பார்க்க சொல்றது சொல்லு. அவங்க போகலையா, அவங்க பிஸியா இருக்காங்க அவங்க லைவ்ல. இது நம்ம லைவு, நம்ம தானே கண்டினியூ பண்ணணும். என்ன பண்றது?
என்ன டாடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாச்சா? போடா.
அவங்க இந்த பக்கம் பார்க்க மாட்டாங்களாம். இது ஆம்பளைங்க லைவா. ஜாரு இருந்தா மெயினா வரவே மாட்டாங்களாம் லைவ் பக்கம். அதை வேற சொல்றாங்க.
டே சார் என் தம்பிங்க நான் ஏன் வரேன்? Okay good night Satish. நாளைக்கு அப்போ கவுண்டமணி நேம்ல வரீங்க வாங்க. Pavi Satish Pavi hi.
Dubai main road, Dubai குறுக்கு சந்து, விவேகானந்தர் தெரு, number ஆறு.
Okay okay Priya go go go.
வாமா வாமா, நீ இல்லாம கடுப்பா இருக்குமா. இந்த பக்கம் வாமா,
என்னதுடா பேட் கமெண்ட் பண்ணாதீங்கடா. டிவிடி பிளேயர் கலாவா? ஹாய் அக்கா.
கடுப்பா இருக்கு. இந்த ஜாரு தொல்லை தாங்க முடியல.
சசிகுமார் ஹாய். மாமா ஹீரோவான் டாடி.
ம்
முத்துவேல் சொல்றார் மாமா ஹீரோவான்.
Thank you.
மாம்சே வந்தாச்சு.
சொல்லுமா சொல்லுமா, நீ ஒன்ன செக் பண்ணா கூட ஆல்கஹால் காட்டுமா. என்ன போய் காட்ட செக் பண்ணா ஆல்கஹால் வருமா? என்கிட்ட இல்லவே இல்லை ஆல்கஹால்.
<laughs>
ஏன்னா புரிஞ்சுக்க மாட்டேன். ஏன்?